அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். வலம்புரி பத்திரிகையின் இன்றைய ஆசிரிய தலையங்கம் 22/1/2025. எங்கள் ஈழத் தமிழர்களின் உயிர் மூச்சு யாழ்ப்பாணம். இந்திய மத்திய அரசாங்கத்தினால் யாழ்ப்பாணத்தில் அமைக்கப்பட்ட கலாசார நிலையத்துக்கு சூட்டப்பட்ட பெயர் தொடர்பில் பல்வேறு விமர்சனங்கள் எழுந்துள்ளன. யாழ்ப்பாண கலாசார மத்திய நிலையம் என்பதாக அதன் பெயர் ஏலவே குறித்துரைக்கப்பட்டது. குறித்த கலாசார நிலையத்தில் நடைபெற்ற நிகழ்வுக்கான அழைப்பிதழ்களில் யாழ்ப்பாண கலாசார மத்திய நிலையம் என்றே பிரசுரிக்கப்பட்டிருந்தது. எனினும் யாழ்ப்பாண கலாசார மத்திய நிலையத்துக்கு திருவள்ளுவர் கலாசார மையம் என பெயர் சூட்டப்பட்டதாக கடந்த 18ஆம் திகதி அறிவிக்கப்பட்டிருந்தது. இங்குதான் முரண்பாட்டு நிலை ஏற்படுகிறது. அதாவது யாழ்ப்பாணத்து மக்கள் திருவள்ளுவரையும் திருக்குறளையும் போற்றி வழிபடுபவர்கள். தமிழ் மறைக்கழகம் என்ற அமைப்பை பண்டிதர் காப்போ இரத்தினம் அவர்கள் ஆரம்பித்து திருக்குறள் மாநாடுகளை நடாத்தியவர். சுருங்க கூறின் தமிழகத்தில் கலைஞர் கருணாநிதி அவர்கள் வள்ளுவர் கோட்டத்தை அமைப்பதற்கு முன்னதாகவே பண்டிதர் காப்போ ரத்தினம் அவர்கள் திருக்குறளுக்கு விழா எடுத்து வள்ளுவரை திருக்குறளை ஈழதேசமெங்கும் பரப்பினார். இப்போது கூட மாவிட்டபுரத்து மண்ணில் திருக்குறள் வளாகம் என்னும் உயரிய பீடத்தை கலாநிதி ஆர். திருமுருகன் ஐயா அவர்கள் அமைத்து வருகிறார். 1330 திருக்குறள்களையும் கருங்கல்லில் உளிகொண்டு செதுக்கி அதனை ஆவணப்படுத்துகின்ற அப்பெரும் கைங்கரியம் அங்கு நடைபெற்று வருகிறது. அப்பெரும் கைங்கரியம் அங்கு நடைபெற்று வருகிறது. ஆக திருவள்ளுவரையும் திருக்குறளையும் மக்கள் உன்னதமாக போற்றுபவர்கள் என்பதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. எனினும் யாழ்ப்பாணத்து மண்ணில் இந்திய மத்திய அரசினால் அமைக்கப்பட்ட கலாசார நிலையத்துக்கு யாழ்ப்பாண கலாசார மத்திய நிலையம் என பெயர் சூட்டப்பட்டது. அது ஈழத்தமிழ் மக்களுக்கு மகிழ்வையும் பெருமையையும் சிறப்பையும் தருவதாக உணரப்பட்டது. ஆம், யாழ்ப்பாணம் என்பது வெறுமனே யாழ்ப்பாணம் என்ற ஊரை குறிப்பதல்ல. மாறாக அது ஈழத்தமிழ் மக்களின் ஈழத் தேசத்தை, ஈழத்தமிழர்களின் ராச்சியத்தை குறிப்பதாகும். இதையும் கடந்து ஆயகலைகள் 64இனையும் அடையாளமாக யாழ்ப்பாணம் அமைந்துள்ளது. எனவேதான் நாடற்று தேசமற்று உரிமைக்கும் நீதிக்குமாக பல காலம் பாடுபடுகின்ற எங்கள் ஈழத்தமிழ் மக்கள் யாழ்ப்பாணம் என்று சொல்வதில் மன நிறைவும் அக மகிழ்வும் அடைகிறார்கள். தவிர கந்தபுராண கலாசாரத்தை தங்கள் வாழ்வியலாக கொண்டு எங்கள் ஈழத்தமிழ் மரபில் யாழ்ப்பாண கலாசாரம் என்பது எங்கள் உயிருக்கு நிகரானது. அதை சம்பந்தப்பட்டவர்கள் உணர்ந்து ஏற்று ஆவன செய்தல் வேண்டும். நன்றி. வலம்புரி பத்திரிகையின் இன்றைய ஆசிரிய தலையங்கம் 22/1/2025.